மன்றாடுவோமாக. எங்கள் அன்பு தந்தையே, இக்கிண்ணத்தையும் அப்பத்தட்டையும் மகிழ்ச்சியோடு இப்பீடத்தில் வைத்து நிற்கும் உம் மக்களை கனிவுடன் கண்ணோக்கியருளும். உம்முடைய மக்களின் ஒருமித்த விருப்பத்தால் புதிய உடன்படிக்கையின் திருப்பலியை கொண்டாட மட்டும் பயன்படும் இப்பாத்திரங்களை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இவ்வுலகில் திருப்பலி நிகழ்த்தி திரு அருட்சாதனங்களை ஊட்டம் பெறும் நாங்கள் வானுலகில் புனிதர்களோடு முத்திருவிருந்தை அருந்தும் வரை தூய ஆவியினால் நிரப்பப்பெற அருள் புரியும். புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே உரியனவாக. நாம் எல்லோரும் இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக என்று சொல்லுவோம்.
இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.
விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் திருமகன் இறப்பினாலும் உயிர்ப்பினாலும் மக்கள் அனைவரையும் மீட்டு அருளினீர். இரக்கம் மிகுந்த உமது மீட்புச் செயல் எங்கள் நிலைத்திருப்பதாக. இவ்வாறு நாங்கள் கிறிஸ்துவின் மறைபொருளை இடைவிடாது நினைவு கூர்ந்து எங்கள் மீட்பின் பலனை அடையச் செய்தருளும். உம்மோடு என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் அனைவரும் என்றும் என்றும் தங்கி இருப்பதாக.
ஆமென்.
ஈசோ புல்லினால் எம்மேல் தெளிப்பீர், நானும் தூய்மையாவேன்.
நீரே என்னை கழுவ
நானும்
முறை பனிதனிலும்
வெண்மையாவேன்.
இறைவாவும் இரக்க பெருக்கத்திற்கேற்ப என் மேல் இரக்கம் கொள்ளுவீர். பிதாவும் சுதனும் தூய ஆவியும் ஸ்துதியும் புகழும் ஒன்றாய் பெறுக. ஆதியில் இருந்தது போல என்றும் என்றும் நித்தியமாகவும். ஆமென்.
அன்புக்கு இப்பொழுது நம்முடைய மறைமாவட்ட பாதுகாப்பு சவரியார் சுரூபமும் குடும்பங்களின் பாதுகாவலர், படிப்பின் பாதுகாவலர், கண்ணீரின் பாதுகாவலர், அகில உலக திருச்சபையின் பாதுகாவலர் சூசையப்பர் சுரூபம் மந்திரிக்கப்படுகின்றன. அதோடு காவல் தூதர்கள் சுரூபங்களும். மன்றாடுவோமாக. என்று வாழும் எல்லாமல்ல இறைவா, உம் புனிதரின் உருவத்தை படத்திலோ சுருவத்திலோ வடித்து அவற்றை ஊன கண்களால் நோக்கும் தோறும் எங்கள் ஞான கண்களால் அவருடைய செயல்களையும் புனிதத்தையும் தியானிக்க அருளினீரே. நீர் எங்களுடைய மறைமாவட்ட பாதுகாவலர் தந்த புனித பிரான்சிஸ் சவேரியாரின் சுரூபத்தையும் மற்றும் அகில கத்தோலிக்க திருச்சபையினுடைய பாதுகாவலரும் கன்னியரின் பாதுகாவலரும் குடும்பங்களின் பாதுகாவலருமான புனித சூசையப்பருடைய சுரூபத்தையும் எங்களுக்கெல்லாம் இறைவனால் கொடுக்கப்பட்ட சமணசுக்கள் சுரூபங்களையும் அர்ச்சித்து புனிதப்படுத்த உம்மை இறைஞ்சுகின்றோம். இச்சுரூபங்களை பக்தியுடன் பயன்படுத்தி உம்மை மகிமைப்படுத்தும் அனைவரும் இவ்வாழ்வில் உம் அருளை பெற்று அப்புனிதரை போன்று உமக்கு நெருக்கமான அன்பு பிள்ளைகளாக வாழ, அதனால் மறுவாழ் முடிவில்லா மகிமை அடைய செய்தல வேண்டும் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மிகஞ்சி மன்றாடுகிறோம்.
ஆமென்.
அன்பிரி மக்களே, இப்போது நம்முடைய ஆரோக்கிய அன்னையினுடைய முடிசூட்டு விழா நடைபெறுகிறது. இப்போது ஆயர் அவர்கள் நம்முடைய அன்னைக்கு முடிசூட்ட இருக்கிறார்கள். எனவே எல்லோரும் நாம் அதில் பக்தியுடன் பங்கு பெறுவோம். அன்பிரி மக்களே, இப்போது நம்முடைய ஆரோக்கிய அன்னையினுடைய முடிசூட்டு விழாவில் ஆயர் அவர்கள் இப்போது நம்முடைய ஆரோக்கிய அன்னை அவர்களுக்கு முடிசூட்ட இருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து குருக்களும் இணைந்து அந்த பணியை செய்வார்கள்.
அன்புக்குரியவர்களே, ஆரோக்கிய அன்னையினுடைய மேலான பரிந்துரை, அன்னையினுடைய பாதத்தை நாடி தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுக்கும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்கின்ற வாஞ்சையோடு இப்போது ஆரோக்கிய அன்னைக்கு புதிய மணிமுடி சூட்டக்கூடிய நிகழ்வானது நடைபெற இருக்கின்றது. அனைவரும் கரங்களை உயர்த்தி மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
புனித ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக.